ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்தியான டேஸ்டியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெள்ளைச்சோளம், பாசிப்பருப்பு, பச்சை பயிறு வச்சு ரொம்ப டேஸ்டியான ஒரு குழி பணியாரம். இந்த வீடியோவோட லிங்க் உங்களுக்கு கீழே பின் பண்ணுறேன். என்ன ரேஷியோவில் எடுத்தால் நல்லா பர்ஃபெக்டாக குழி பணியாரம் செய்யலாம், நல்லா டேஸ்டியாகவும் செய்யலாம். நம்ம நார்மலாக அரிசி மாவில் குழி பணியாரத்தை விட இந்த சோளமில் குழிப்பணியாரம் ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. இது வெயிட் லாஸ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறவங்க இது போல் ஆப்ஷன்ஸ் செஞ்சு பார்க்கலாம். அதே போல் வெயிட் மேனேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இல்லை சுகர் இருக்கிறவங்க, நம்ம அரிசி சாப்பிட்டா நல்லாவே சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது போல் அரிசி சேர்த்தாம குழிப்பணியாரம் செய்யலாம். நம்ம சேனலில் அரிசி சேர்த்தாத ரெசிபீஸ் தான் அப்லோட் பண்ணுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள்.